வணக்கம் நேயர்களே. புலிகள் அமைப்பினால் இப்பொழுதும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது. புலிகள் அழிக்கப்பட்டாலும் அவர்களுடைய இலக்கு, அவர்களுடைய நோக்கம் தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் இப்பொழுது இயங்கு நிலையில்தான் இருக்கிறது. ஆக மஹிந்த ராஜபக்சவினுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும். அவருக்கு எந்த விதத்திலும் பாதிப்புகள் ஏற்படக்கூடாது. இன்னும் பாதுகாப்புகளை அதிகரிக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் காலி முகத்திடலில் இடம்பெற்ற போராட்டத்தில் புலிகளின் இலக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இவ்வளவு கருத்தையும் சொல்லியிருக்கின்றார் sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க. முதலில் சொன்ன விடயங்களை ஓரளவு நாங்கள் தமிழ் மக்களுக்கு அப்படித்தான் நெடுகிலும் சொல்லப்படுகிறது என்று ஏற்றுக்கொண்டாலும் கடைசியாக அவர் சொன்னார் பாருங்கள் விடயம், காலி முகத்திடலில் புலிகளின் இலக்கு வெளிப்படுத்தப்பட்டது என்று. உங்களுக்கே தெரியும், காலி முகத்திடலில் தென்னிலங்கையைச் சேர்ந்த சகோதர மொழி பேசுகின்ற இளைஞர் யுவதிகள் தான் நூற்றிற்கு தொண்ணூறு வீதமானவர்கள், தொண்ணூறுக்கும் அதிகமானவர்கள் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த பொழுது அவரை ஜனாதிபதி பதவியில் இருந்து விரட்ட வேண்டும் என்பதற்காகவும் அந்த அரசாங்கத்திற்கு எதிராகவும் கடுமையான முறையில் போராடி சம்பவத்தை அரங்கேற்றியவர்கள். அதில் எங்கு புலிகளின் இலக்கு வெளிப்படுத்தப்பட்டது என்பது உண்மையில் யாருக்கும் தெரியாத விடயம். எஸ் பி திசாநாயக்க இவ்வாறு சொல்லியிருப்பதானது சிந்திக்க வைக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு மட்டுமல்ல, முன்னாள் அரசு தலைவர்களின் பாதுகாப்பை குறைப்பதன் நோக்கம் நாட்டின் பொருளாதாரம் தேவையற்ற விதத்தில் வீண் போகக்கூடாது, அதற்காகத்தான் பாதுகாப்பு அதிகாரிகளுடைய எண்ணிக்கை குறைக்கப்படுகிறது. அதே போல ஜனாதிபதி இப்பொழுது எடுத்திருக்கக்கூடிய முடிவு இலங்கையின் சுதந்திர தினம் சுதந்திர சதுக்கத்திலே மிக மிக குறைவான மக்களுடன் ஆடம்பரங்கள் இல்லாமல், வளமையான இராணுவ அணிவகுப்பு மற்றும் பீரங்கி குண்டு தாக்குதல்கள் இல்லாமல் மிக குறைந்த செலவில் மக்களுடன் மக்களாக இடம்பெற வேண்டும் என்று. அதற்கு காரணமும் பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சியை இல்லாமல் செய்வதும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதும். இந்த இடத்தில் புலிகளை மீண்டும் பேசி புலிகளால் உயிராபத்திருக்கிறது என்பதை மீண்டும் சிங்கள மக்களுக்கு அந்த ஒரு பிரமையை ஏற்படுத்தியும் மஹிந்த ராஜபக்ச மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக மீண்டும் புலிகள் பேசு பொருளாக தென்னிலங்கையில் பேசப்படுகின்ற காலம் வந்துவிட்டது என்று மக்கள் அஞ்சுகிறார்கள். பொதுவாக தேர்தல் காலங்களில் இந்த சம்பவங்கள் அரங்கேறியிருக்கின்றன. புலிகளை மையப்படுத்தி தேர்தல் பிரச்சாரங்கள் மேற்கொள்வதும், போருக்காக பட்ஜெட்டிலே அதிகமான நிதி ஒதுக்குவதும், தமிழ் சிங்கள மக்களினுடைய பிரிவினைவாதத்தை அல்லது இரண்டு இனங்களையும் பிரித்து ஒரு குழப்பமான தோற்றத்தை உருவாக்குவதற்காகவும் புலிகள் என்கின்ற அமைப்பை ஆயுதமாக பயன்படுத்தியவர்கள், தங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்தியவர்களும் இருக்கின்றார்கள். தேர்தல் காலங்களில், அதற்கு பிறகு முன்னரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்கு அது பயன்படுத்தப்பட வேண்டுமோ அதை சிறப்பாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் பேசியிருப்பதாக மக்கள் சொல்கிறார்கள். இந்த மக்களினுடைய கருத்துக்களின் அடிப்படையில் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தையும் சிங்கள மக்களையும் மீண்டும் புலிகளை கொண்டு பயப்படுத்தி என்ன நோக்கத்திற்காக என்பது தெரியவில்லை. தேங்காய் அரிசி விலைகள் அதிகரித்திருக்கின்ற விடயத்தையும் எஸ் பி திசநாயக்க சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதனுடைய விடயம் தொடர்பாக ஜனாதிபதி மற்றும் சபை முதல்வராக்கள் சொன்ன விடயங்களை நாங்கள் செய்திகளூடாக தந்திருக்கிறோம். இன்று யாழ்ப்பாணம் வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் கலந்து கொள்கின்றார். அதே நேரத்தில் இந்த செய்தியும் வந்திருக்கிறது. இது தொடர்பாக ஜனாதிபதியிடம் இன்று கேள்வி எழுப்பப்படுமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.